வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டு ஜூலை மாத தனுசு ராசி பலன்கள். இந்த ஆனி மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை முதல் ஆடி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை வரை உள்ள ஜூலை மாத தனுசு ராசி பலன் பற்றி விரிவாக நாம் பார்ப்போம். இந்த ஜூலை மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை அன்று தமிழ் மாதமான ஆடி மாதம் பிறக்கிறது. ஜூலை மாத 2024 தனுசு ராசி பலன் பற்றி பார்க்குவதற்கு முன் இந்த மாதம் பிறந்த கதையை பற்றி பார்ப்போம். இந்த கிரிகோரியன் காலண்டரின் படி ஜூலை மாதம் 7வது மாதமாக வருகிறது. இதற்கு ஜூலை என்று பெயர் வந்ததற்கு காரணமே ஜூலியஸ் சீசர் என்ற அரசர் தான். முன்பெல்லாம் ஆண்டுக்கு 10 மாதங்கள் இருந்தன. ஒவ்வொரு மாதத்துக்கும் சுமாராக 36 நாட்கள் இருந்தது. ரோமானிய காலண்டரில் குவிண்டிலிஸ் என்ற பெயரில் இருந்த மாதத்திற்கு 31 நாட்கள் என்று ஜூலியஸ் சீசர் கிமு 46 நிர்ணயம் செய்தார். இந்த மாதத்தில்தான் ஜூலியஸ் சீசர் பிறந்தார் என்பதால் அவரை கௌரவிக்கும் விதமாக இதற்கு ரோமானிய செனட் உறுப்பினர்கள் இந்த மாதத்துக்கு ஜூலியஸ் என்று பெயரிட்டனர். அதுவே நாளடைவில் ஜூலை என்று ஆனது. முக்கியமாக மற்றொன்றையும் நாம் பார்க்க வேண்டும். இது 7வது மாதமாக வருகிறது. 7 என்ற எண் எண் கணிதத்தில் கேது பகவானுக்கு உரிய எண்ணாக இருக்கிறது. ஆகையால் இந்த மாதத்தில் பிரபஞ்சத்தில் உள்ள ஆன்மீக ஆற்றலின் ஞானம் சார்ந்த தேடல் மிகுதியாக விரிந்து இருக்கும். பொதுவாக தனுசு ராசி மக்களின் ஜூலை மாதாந்திர ராசி பலன் 2024 படி இந்த மாதம் இவர்களுக்கு மிதமான ஒரு வில்லத்தனத்தை தரக்கூடிய சூழ்நிலை சார்ந்து இருக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இதனால் தனுசு ராசி மக்கள் தங்களின் வாழ்க்கையில் சில பகுதிகளில் இவர்கள் மிகவும் சிறப்பு எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இல்லை என்றால் தங்களின் தேக ஆரோக்கியத்தைப் போலவே இவர்களின் உடல்நலம் பலவீனமடையக்கூடும் என்பதால், மனமும் சேர்த்து பலவீனமடையும் என்பதால் தனுசு ராசி மக்கள் தங்களின் அன்றாட நடவடிக்கைகள் மற்றும் செயல்களிலும் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டி இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். தனுசு ராசி மக்களின் காதல் உறவுகளில் இந்த நேரத்தில் முற்போக்கான தீவிரம் இருந்த போதிலும் தங்களுக்குள் கருத்து முரண்பாடுகள் காரணமாக தேவையற்ற வாக்குவாதங்கள், வாய் சண்டைகள், கருத்து மோதல்கள் ஏற்படலாம். இருப்பினும் திருமணமான தனுசு ராசி மக்களுக்கு இவரின் உறவு காதல் நிறைந்ததாக இருக்கும் என்ற நல்ல செய்தி இருக்கிறது. அதே நேரத்தில் இவர்களிடம் உள்ள ஈகோக்கள் ஒருவருக்கொருவர் மோதாமல் இருக்க இவர்கள் இருவரும் கவனமாக இருக்க வேண்டும்.
ஒரு வேலை செய்யும் தனுசு ராசி மக்கள் தங்கள் வேலைகளில் குறைந்த அக்கறை காட்டுவார்கள். இதனால் இவர்கள் செய்யும் வேலையில் சில தவறுகள் இவர்களை அறியாமலே ஏற்படுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. ஆகவே இவர்கள் தங்கள் வேலையில் அதிக கவனம் மற்றும் அர்ப்பணிப்பு செலுத்த வேண்டும். இல்லையெனில் நீங்கள் செய்யும் வேலையில் சிக்கல்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. வியாபாரம் செய்யும் தனுசு ராசி மக்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். உங்கள் வணிகத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல நீங்கள் அரசாங்கத்துறையுடன் தங்கள் உறவுகளை ஏற்படுத்தி முயற்சிக்க வேண்டும். மேலும் உங்கள் வணிக பங்காளிகளும் இதற்கு உங்களுக்கு உதவுவார்கள் என்று நம்பலாம். தனுசு ராசி மக்களின் குடும்ப வாழ்க்கையில் எதிர்பாராத விதத்தில் சில நேரங்களில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இதனால் இவர்கள் குடும்பத்தில் உறவுகளுக்கும் நல்லிணக்கம் குறையும் சூழல் இருக்கிறது. அதனால் நீங்கள் சற்று மனதால் தொந்தரவு அடைவீர்கள். தனுசு ராசி மாணவர்கள் ஆர்வத்துடன் புதிதாக ஒன்றை கற்க இந்த நேரத்தில் வாய்ப்பு கிடைக்கும். மேலும் உங்கள் கவனமும் அந்த புதிய படிப்பில் அதிகரிக்கும். இருப்பினும் உங்களை சுற்றியுள்ள சூழ்நிலை மற்றும் குடும்ப சூழ்நிலைகள் உங்கள் கல்வியில் சில தடைகளை உருவாக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. நீங்கள் வெளிநாட்டில் படிக்க விரும்பினால் இந்த மாதத்தின் இரண்டாம் பகுதியில் உங்களுக்கு அந்த கனவு நினைவாகக்கூடிய சூழல் இருக்கிறது. அதில் வெற்றி பெறுவீர்கள். தனுசு ராசி மக்களுடைய தொழில் சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதம் இவர்களின் தொழில் ரீதியாக சில ஏற்றத்தாழ்வுகளாக இருக்கும். உத்தியோகம் செய்கிற தனுசு ராசி மக்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பிற்போக்கு நிலையில் சுற்றி வரும் கிரகமான கேது பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்களின் 10ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வேலையில் ஆர்வம் குறையும் சூழ்நிலை இருக்கிறது. சோம்பல் இதற்கு காரணமாக அமையும். மேலும் உங்கள் வேலையை தாமதப்படுத்தி இன்று இல்லாமல் மறுநாளுக்கு மாற்றலாம் என்ற எண்ணம் உங்கள் மனதில் துளிர்விடும். இந்த மாதிரியான குழப்பம் காரணமாக உங்கள் வேலையில் பல முறைகேடுகள் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. இதுபோல் நடந்தால் அது உங்கள் வேலைக்கு கடினமான காலமாக இருக்கும் மற்றும் உங்கள் மேலதிகாரியின் கோபத்திற்கும் நீங்கள் ஆளாக நேரிடும். எனவே நீங்கள் மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக உங்களுடைய வேலையில் முழு அர்ப்பணிப்புடன் இருக்க வேண்டும் மற்றும் உங்கள் வேலையில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். தனுசு ராசி மக்களின் 6ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் இந்த மாதத்தின் முற்பாதியில் 7வது வீட்டில் இருப்பார். அவர் உங்களுக்கு சில நல்ல நிலைக்கு உங்களை முன்னேற்ற உதவுவார். இருப்பினும் அவர் ஜூலை 7 முதல் உங்கள் 8வது வீட்டிற்கு செல்லும் காலம் வரை இந்த நிலைமைகள் காரணமாக உங்கள் வேலையில் சில சிக்கல்களை சந்திக்க வேண்டி வரும். இதனால் நீங்கள் உங்கள் வேலையை மாற்றுவதற்கான நேரம் இது என்று நீங்கள் உணரலாம். நீங்கள் வியாபாரம் செய்பவராக இருந்தால் இந்த மாதத்தின் முதல் பாதி நன்றாக உங்களுக்கு இருக்கும்.
தங்களின் 7ஆம் வீட்டில் சுக்கிரனும் சூரியனும் இருக்க 8ஆம் வீட்டில் புதனும் இருப்பார். இந்த கிரகங்களின் அமர்வின் காரணமாக உங்களின் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பாராத வகையில் முன்னேற்றம் உருவாகும் மற்றும் உங்கள் வணிக நிறுவனங்களுடனான உங்கள் உறவு அதிகரிக்கும். தனுசு ராசி மக்களின் தொழில் பங்குதாரின் உதவியால் நீங்கள் செய்யும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தனுசு ராசி மக்கள் அரசாங்கத்துடன் சில வகையான உறவை ஏற்படுத்துவதன் மூலம் தங்களின் வணிகத்தை புதிய திசையில் முன்னேற்றுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த மாதத்தில் சில வியாபார சூழ்நிலைகளில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இருப்பினும் கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. சுக்கிரன் மற்றும் சூரியன் தனுசு ராசி மக்களின் 8ஆம் வீட்டிற்கு மாறுவதால் உங்கள் வேலையில் தேவையற்ற சில குறுக்கீடுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். உங்களின் 10ஆம் வீட்டின் அதிபதி புதன் ஜூலை 10ஆம் தேதி சிம்மராசியில் உங்கள் 9ஆம் வீட்டிற்கு மாறுவதால் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தனுசு ராசி மக்கள் தங்களின் தொழில் ரீதியாக பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி இருக்கிறது. இந்த பயணம் உங்கள் மன உறுதியை அதிகரிக்கும் மற்றும் உங்கள் வணிகத்தில் வெற்றிக்கு வழிவகுக்கும். தனுசு ராசி மக்கள் தங்களின் பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும் பொழுது உங்களின் பொருளாதார நிலையை பார்த்தால் இந்த மாதம் சற்று ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கிறது. இந்த மாதம் முழுவதும் தங்களது 6வது வீட்டில் குரு பகவான் இருப்பதால் நீங்கள் நல்ல விஷயங்களுக்கு செலவிட வேண்டியிருக்கும். அது ஆன்மீக சார்ந்த விஷயங்களாக இருக்கும். நீங்களும் அந்த செலவுகளை மகிழ்ச்சியாக செய்வீர்கள். தனுசு ராசி மக்கள் தங்களின் மத வழிபாடு மற்றும் மத நூல்களை ஓதுவதற்கும் படிப்பதற்கும் மதஸ்தலங்களுக்கு பார்வையிடுவதற்கும் பயணம் செய்வதற்கும் அது சார்ந்து பணம் செலவிடுவதற்கும் முன்வந்து செயல்பட்டு மகிழ்வார்கள். மற்றும் உங்கள் வீட்டின் தேவைகளுக்காகவும் வயதானவர்களின் ஆரோக்கியத்திற்காகவும் நீங்கள் தாராளமாக செலவு செய்து அவர்களை மகிழ்விப்பீர்கள். இந்த மாதம் உங்களுக்கு தேவையான அத்தியாவசியத்திற்கான எந்த வகையான கடனையும் வாங்குவதற்கு முன் சற்று சிந்தித்து செயல்படுங்கள். இருப்பினும் நீங்கள் வாங்கும் எந்த கடனையும் திருப்பிச் செலுத்த விரும்பினால் இந்த மாதத்தின் பிற்பகுதி மிகவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆகவே இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த மாதத்திலே உங்கள் கடனை எப்படியாவது திருப்பிச் செலுத்த நீங்கள் முயற்சிப்பீர்கள். அது வெற்றி பெறும். இந்த முயற்சியில் நீங்கள் உங்களின் கொள்கையில் வெற்றி பெறுவீர்கள். தனுசு ராசி மக்களின் இரண்டாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் உங்கள் தைரியத்தையும் வலிமையும் இந்த நேரத்தில் அதிகரிக்க செய்வார். இதன் காரணமாக உங்கள் பலம் மற்றும் தாங்கள் செய்யும் முயற்சிகளில் சனி பகவானின் உதவியுடன் பண பலன்களை நீங்கள் அறுவடை செய்வீர்கள். தனுசு ராசி மக்களின் 11ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தின் 7வது வீட்டில் தற்சமயம் சஞ்சரிப்பார். இதனால் உங்கள் வாழ்க்கை துணை உதவியால் நீங்கள் பண ஆதாயங்களை பெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. மற்றும் உங்கள் வணிகத்தில் பண லாபத்திற்கான யோகங்கள் உருவாகும். இதனால் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் நீங்கள் செலவு செய்ய வேண்டும். தனுசு ராசி மக்கள் தங்கள் பிறந்த ஜாதகத்தின் 8ஆம் வீட்டில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் சில பணப்பலன்களை பெறுவீர்கள். இருப்பினும் இந்த காலத்தில் உங்கள் செலவுகளும் சற்று அதிகரிக்கும். ஆகையால் தனுசு ராசி மக்கள் செலவு செய்வதற்கு முன்னர் பணத்தை கையாள சரியான நிர்வாகத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தனுசு ராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த ஜூலை மாத ராசி பலன் 2024 படி இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு பகவான் எதிராளி வீடாக இருக்கும் 6ஆம் வீட்டில் இருப்பதால் இந்த மாதம் தங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஓரளவு பலவீனமாக சில பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதன் காரணத்தால் உங்களின் தேகத்தில் கல்லீரல், சிறுநீரகம் தொடர்பான நோய்களும் மற்றும் மழையால் பரவும் நோய்கள் தொடர்பான பிரச்சனைகள், அடுத்து உங்கள் தேகத்தில் உள்ள கொலஸ்ட்ரால் அதிகரிப்பு போன்றவை உங்களை தொந்தரவு செய்யக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த மாதத்தின் தொடக்கத்தில் புதன் கிரகம் உங்கள் ஜாதகத்தின் 8வது வீட்டில் பயணம் செய்கிறார். மற்றும் இந்த மாதத்தின் பிற்பகுதி உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் மற்றும் சூரியன் 8வது வீட்டிற்கும் செவ்வாய் கிரகம் 6ஆம் வீட்டிற்கும் வருகிறார்கள். இதனால் தனுசு ராசி மக்களின் ஜாதக கோச்சாரத்தில் மேற்கூறிய இந்த கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சில உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். மற்றும் தனுசு ராசி மக்களுக்கு காயம் அல்லது வாகன விபத்து அல்லது உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எதையும் தள்ளுவதற்கில்லை, சற்று கவனமுடனும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். ஆகையால் நீங்கள் எல்லாவற்றிலும் எல்லா செயலிலும் கவனமாக இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. மற்றும் இந்த பிரச்சனை நீங்கள் உங்களின் மனதில் அறிந்திருக்க வேண்டும். இப்படி மிக ஜாக்கிரதையாக இருப்பதன் மூலமும் மருத்துவரின் ஆலோசனை பெறுவதன் மூலமும் நீங்கள் உங்களுடைய தேகத்தையும் நலனையும் பாதுகாக்கப்படுவதற்குள்ளான வழிகள் கிடைக்கும். இதனால் நீங்கள் உங்களின் ஆரோக்கியமான மற்றும் நல்ல வாழ்க்கையை இந்த மாதத்தில் வாழ்ந்து கடக்க முடியும். தனுசு ராசி மக்களுடைய காதல், திருமணம் மற்றும் தனிப்பட்ட உறவுகள் என்று பார்க்கும்பொழுது ஜூலை மாத ராசி பலன் 2024 படி நீங்கள் ஒரு காதல் உறவில் இருந்தால் 5வது வீட்டில் உள்ள செவ்வாய் உங்களை வெறித்தனமாக காதலிக்க வைப்பார். அதாவது உங்கள் காதலிக்காக நீங்கள் எந்த நிலையிலும் எதையும் செய்யவும் நீங்கள் தயாராக இருப்பீர்கள். இதனால் உங்களுக்கு பொறுமையின்மையை மற்றும் ஆத்திரமும் அகங்காரமும் அதிகரிக்கும். ஏனென்றால் நீங்கள் கொடுக்கும் வாக்குறுதி செயல்படாமல் முடியாமல் போகும்போது இந்த பொறுமையின்மை தலைமை தூக்கும். இதன் காரணமாக நீங்கள் அவசரமாக ஏதாவது செய்ய விரும்புவீர்கள். இந்த விதமான அவசரத்தில் உங்களின் காதலின் எண்ணங்கள் யாவும் தவறாகி விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இத்தகைய சூழல் உங்களுக்கும் அதுவே நிகழலாம் என்பதால் இந்த காரணமாக உங்கள் அன்புக்குரியவரின் கோபத்திற்கு நீங்கள் பலியாக வேண்டியிருக்கும். ஆகவே இந்த நேரம் காதலில் நன்றாக இருந்தாலும் சில பிரச்சனைகளை கொடுக்கும். ஆகையால் சற்று கவனமாக உங்களுடைய வார்த்தைகளிலும் பேச்சுகளிலும் பண்புடனும் வார்த்தை கொடுக்கும் நேரத்தில் நிதானமாக சிந்தித்து செயல்படுவது நன்று. உங்களின் காதல் உணர்வுகளில் உங்களின் செயல்பாடுகள் நன்மையாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். ஜூலை 12ஆம் தேதி செவ்வாய் 6ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதும் அங்கு குரு பகவான் இணையும் போது சில நல்ல அறிஞர்களுடைய ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். அவர்கள் உங்களை சரியான வழியில் வழி நடத்துவார்கள். அதனால் உங்களுடைய வாழ்க்கை மேம்படும். மேலும் உங்கள் காதல் வாழ்க்கையை முன்னெடுத்துச் செல்வதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். சீரான முறையில் சனி கிரகத்தின் அம்ச பார்வை செவ்வாய் கிரகத்தின் மீது விழக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் நலவாக உறவுடன் மகிழ்ந்து இருப்பீர்கள். இதன் காரணமாக தனுசு ராசி மக்கள் தங்கள் காதல் வாழ்க்கையை பொறுமையுடன் நலமாக மகிழ்ந்து கவனித்து செயல்படுத்தக்கூடிய தங்கள் குடும்ப உறவுகளும் உங்களை மதிக்கும். தனுசு ராசி மக்களுடைய திருமண வாழ்வுகளை பற்றி பேசும்போது 7ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் மாதத்தின் முதல் பாதியில் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். இது உங்கள் உறவில் சில சிக்கல்களை ஏற்படுத்துவார். செவ்வாய் புதன் மீதும் ஒரு அம்ச பார்வை செலுத்துவார். இது உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மன அழுத்தத்தை அதிகரிக்க செய்யும் மற்றும் உங்கள் மனைவியுடன் தேவையற்ற வாக்குவாதங்களுக்கு வழிவகுக்கும் மற்றும் உங்கள் துணையின் ஆரோக்கியத்தில் சில நேரங்களில் சரிவு ஏற்படலாம். இருப்பினும் சுக்கிரன் 7வது வீட்டில் இருப்பதால் உங்கள் இருவருக்கும் இடையே காதல் நல்ல தருணங்களை கொண்டு வருவார் அவர். இதனால் உங்களின் காதல் உறவையும் அவ்வப்போது அவர் முன்னின்று காப்பாற்றுவார். இதனால் திருமணமான தம்பதிகள் சற்று பொறுமையுடன் கருத்து பரிமாற்றம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இருப்பினும் தனுசு ராசி மக்களின் 7வது வீட்டில் சுக்கிரன் இருப்பதால் தேவையற்ற ஈகோ மோதல்கள் கூட அவ்வப்போது ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது. இதனால் சில பிரச்சனைகளை உங்களுக்கு இடையில் உண்டாகலாம். ஜூலை 17ஆம் தேதி உங்கள் ஜாதகத்தின் 8வது வீட்டில் புதனுடன் சூரிய கிரகம் சஞ்சரிக்கும் போது இது சார்ந்த பிரச்சனைகள் அதிகரிக்கும் மற்றும் தங்களை மன அழுத்தம் சார்ந்த பிரச்சனைகளும் உருவாகலாம். ஆகவே தனுசு ராசி மக்களுக்கு ஜூலை மாத கடைசியில் புதன் 8ஆம் வீட்டிலிருந்து புறப்பட்டு உங்கள் ஜாதகத்தின் 9ஆம் வீட்டில் பயணம் செய்வார். அப்பொழுது மேற்கண்ட பிரச்சனையிலிருந்து புதன் உங்களை காப்பாற்றுவார்கள். உங்கள் வாழ்க்கை துணையுடன் எங்காவது ஒரு நீண்ட பயணத்திற்கு நீங்கள் செல்லலாம். தம்பதிகள் நீங்கள் ஒருவருக்கொருவர் நேரம் ஒதுக்கி உங்களை பற்றி கருத்து பரிமாறி நல்லவர்களாக மாறுவதற்குண்டான முயற்சி செய்வதற்கு நலமாகும். தனுசு ராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் என்று பார்க்கும்போது குடும்ப பார்வையில் இந்த மாதம் சில ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். 2ஆம் வீட்டின் கிரகமான சனி பகவான் 3ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் உங்கள் பணத்தை உங்கள் உடன்பிறந்தவர்களின் தேவைகளுக்காக நீங்கள் செலவிடுவீர்கள்.
அவர்களுடனான உங்கள் உறவு இனிமையாக இருக்கும். மேலும் அவர்களின் ஆதரவை எப்பொழுதும் உங்களுடன் இருக்குமாறு நீங்கள் பயன்படுத்திக் கொள்வீர்கள். மேலும் அவர்கள் உங்களை துணிச்சலுடனும் வலிமையுடனும் முன்னேற்றுவார்கள். அவர்கள் நீங்கள் உங்களின் செயல் திட்டங்கள் முன்னேற உங்களுக்கு உதவுவார்கள். தனுசு ராசி மக்களின் குடும்ப வழியில் நிதி சவால்கள் ஏற்பட்டு உங்களை தொந்தரவு செய்யக்கூடிய சூழலும் இருக்கிறது. காரணம், குடும்பத்தின் வருமானம் குறையக்கூடிய சூழல். தங்களின் வீடு மற்றும் நான்காம் வீட்டின் அதிபதி குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் ஆறாம் வீட்டில் இருப்பார். தங்களின் நான்காம் வீட்டில் ராகு பகவான் இருக்கிறார். இதன் விளைவாக உங்கள் தாயின் உடல்நலம் பாதிக்கப்படலாம் மற்றும் நீங்கள் அவரது ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். தனுசு ராசி மக்களின் 10ஆம் வீட்டு அதிபதி புதன் 8ஆம் வீட்டில் இருப்பதால் தந்தையின் உடல்நிலையும் சில நேரங்களில் பாதிக்கப்படும். இருப்பினும் பின்னர் புதன் உங்கள் 9ஆம் வீட்டிற்குள் நுழைவதால் தந்தையின் ஆரோக்கிய நன்மைகள் மற்றும் குடும்ப சூழ்நிலை படிப்படியாக மேம்படும். இத்துடன் தங்களின் 4ஆம் மற்றும் 10ஆம் வீடுகளில் ராகுவும் கேதுவும் அமர்ந்திருப்பதால் குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் உண்டாகலாம். இதனால் நீங்கள் மனம் அமைதியற்ற நிலையில் இருப்பீர்கள். ஆகையால் தனுசு ராசி மக்களின் வீட்டில் உள்ள கிரகங்களின் பாதகமான தாக்கத்தை எதிர்கொள்ள உங்களின் குலதெய்வத்தை சென்று வணங்க வேண்டும். குலதெய்வத்தின் அருள் இருந்தால் நீங்கள் நலமாக மீண்டு வருவீர்கள். மற்றும் உங்களின் மனதை நேர்மறை எண்ணங்களால் நிரப்பி சிறப்பாக மாற்ற நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். தனுசு ராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது நடக்கின்ற காரியங்கள் யாவும் உங்களின் ஆழ்மன எண்ணப்படிதான் நடக்கிறது என்பது இருந்தாலும் உங்களின் தைரியமும் முற்போக்கு நேர்மறை சிந்தனைகள் உங்களை நலமாக வாழ வைக்கும். முடிந்தவரை தினமும் குளித்துவிட்டு சுத்தமான குங்குமம் அல்லது மஞ்சளால் செய்யப்பட்ட திலகத்தை தினமும் நெற்றியில் வைத்து பளிச்சென்று உங்களின் வீட்டிற்கு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று பாருங்கள். உங்களுடைய முகமும் மலரும், வாழ்க்கையும் மலரும், யாவும் நலமாகும். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரணானி ஐஸ்வர்யங்களை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.